Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்கான விஷயங்கள் என்னென்ன காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா பண்றதுனால பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. அதுல மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன், அது ரொம்பவே மெயினான விஷயம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா பாடிக்கு தேவையான ரிலாக்ஸேஷன். இது எல்லாமே யோகாசனம் பண்றதுனால நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ப முடியுதா? எஸ். சோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன ஆசனம் பார்க்க போறோம், அதுக்கு என்ன பெனிஃபிட் சொல்ல போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சயாட்டிகா பெயின், அதுக்குள்ள தீர்வுக்கான ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னன்னா, நம்மளோட முதுகு தண்டுல அடி பகுதியில் இருக்கிற வந்து ஒரு வந்து நரம்பு வந்து நம்ம கால் வழியாக வந்து ரெண்டு பக்கமுமே வரும். அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கறதுனால, அந்த நரம்பு மேலே அழுத்தம் கொடுக்கறதுனால நமக்கு ஒரு சைடு ஃபுல்லாக, அதாவது இங்கேருந்து இந்த ப பட்டில் இருந்து அப்படியே கால் வந்து ஃபுல்லாக வரைக்கும் அந்த வலிக்கும். நரம்பு இழுக்கிற மாதிரி ஒன்று இருக்கும், இல்லை ஒரு எப்படி ஒரு கரண்ட் ஷாக் அடிச்சு அப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து ஒரு வலி வந்து வரும். அதை எப்படி வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம், வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், வந்துச்சுனாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பார்க்க போகிறோம். எப்படி இருந்தாலும் அந்த ரெண்டு பக்கமே அந்த நர்வ் போகும், ஒரு சைடு மட்டும்தான் வலிக்கும். சில பேருக்கு வந்து எல்லாமே மாறி மாறி வரும், ஒவ்வொரு பர்சனுக்கு ஏற்ற மாதிரி. சில பேருக்கு வந்து இடது பக்கத்துலேருந்து வலிக்கும், சில பேருக்கு வலது பக்கத்துலேருந்து வலிக்கும். இந்த மாதிரி தான் இந்த பெயின் இருக்குது. இப்போது அது எப்படி சரி பண்ண பண்ணலாம், அதுக்குள்ள ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். முதல் ஆசனம் வந்து ஃபஸ்ட்டு காலை நீட்டி தண்டாசனால உட்காந்துக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வஜ்ராசனம் போயிடலாம். கைகள் மேலே உயர்த்தி அப்படியே கீழே கொண்டு வந்துடலாம். பொறுமையாக முட்டி போட்டுட்டு அப்படியே எழுந்து கால்களை பின்னோக்கி நேராக நேராக வச்சிடலாம். முட்டி பகுதியை இதிலே இருக்கலாம். தளர்த்திக்கலாம். அப்படியே பாலாசனம் வந்துடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பர்வதாசனம் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, இங்கேருந்து ஒரு நரம்பு வந்து இடுப்பு இதுலேருந்து வரும், அப்படியே நேராக வரும். அந்த வந்து ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும். அதுக்காக தான் வந்து நம்ம அந்த மாதிரி அந்த பர்வதாசனா பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பர்வதாசனா பண்ணும் போது உங்களோட குதிக்கால் வந்து கீழே இருக்கணும். கீழே இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்ட்ரெச் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு இப்போ பண்ண வரல, குதிக்கால் கீழே வைக்க வரலன்னா கொஞ்சம் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை செஞ்சிங்கன்னா உங்க குதிக்கால் கீழே வந்துடும். அடுத்த ஆசனம், ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அப்படியே வந்து பின்னோக்கி படுத்துடலாம். இப்போ இந்த ஆசனம் வந்து சுப்த கப்போட்டாசனா. கால்களை வந்து மடக்கிக்கலாம். நல்லா மடக்கிட்டு ஒரு கால் மேலே இன்னொரு கால் வந்து போட போகிறோம். அந்த காலை வந்து நல்லா இப்படி வந்து விரிக்க போகிறோம். இப்படி வைக்கக்கூடாது, இந்த கால் நல்லா இப்படி விரிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு இழுவுத்தன்மை வந்து உங்களுக்கு ஏற்படும். இப்போ ஒரு கை வந்து இப்படி வெளியில் வச்சுக்கோங்க, இன்னொரு கை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. எந்த கால் கீழே வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா வந்து பொறுமையாக அப்படியே வந்து உங்கள் மார்பு பகுதிக்கிட்டே வயிற்று பகுதிக்கிட்டே நல்லா இப்படி கிட்ட கொண்டு வாங்க. உங்களால் எவ்வளோ தூரம் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டு வரலாம். இப்போ இவ்வளோ தான் வர முடியுதுன்னா அந்த அளவுக்கே நீங்கள் பண்ணால் போதும். நான் முழுமையாக எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இது வரைக்கும் இப்படி வரணும். வந்துட்டு இதில் வந்து ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். அப்படியே வந்து காலை வந்து இப்படி கீழே வைக்கும். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டே வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் செய்யலாம். இப்போது நீங்கள் பண்ணுறச்சே உங்களுக்கு தெரியும், இந்த கால் எந்த கால் வந்து நம்ம மேலே போட்டிருக்கோமோ அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இழுவு நிலை ஏற்படும். இன்னும் ஒரு முறை வந்து பண்ணிடலாம். வச்சுட்டு காலை வந்து நல்லா இப்படி வந்து உங்கள் வயிற்று பகுதி அழுந்துற அளவுக்கு நல்லா இப்படி வரணும். இதிலே இருக்கலாம். Four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது காலில் பண்ணிக்கலாம். இடது காலை கால் மேலே காலை போட்டு இந்த காலை நல்லா இப்படி விரிச்சிருங்க. இப்போ ஒரு கை இப்படி உள்ளே விட்டுருங்க, ஒரு கை வெளியில் வச்சுட்டு அதே மாதிரி இப்படி கிட்ட கொண்டு வந்து நல்லா அழுத்திக்கோங்க. சில வினாடிகள். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு முறை பண்ணிக்கலாம். இந்த கால் வைக்கும் போது எங்களோட இந்த இந்த கொலுசு போகிற இடம் வந்து இந்த முட்டிக்கிட்ட வரணும். அதுதான் வந்து உங்களுக்கு இது அந்த கா பார்த்துக்கோங்க கரெக்டாக. ரொம்ப வெளியிலையும் கொண்டு வந்துடக்கூடாது, ரொம்ப உள்ளும் கொண்டு வரக்கூடாது. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அடுத்தது பயிற்சி ஆசனம் மூன்று. ஆசனம் மூன்று சுப்த அர்த்த மச்சேந்திராசனா. இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரு காலை வந்து இந்த கால் மேலே தாண்டி இப்படி ஒன்று வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இடது கையை வச்சு இந்த வலது கால் முட்டியை இப்படி கீழ் நோக்கி இப்படி கொண்டு வர போகிறோம். இப்படி பண்ணும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இழுவுத்தன்மை ஏற்படும். அதுக்காக தான் வந்து நம்ம அதை பண்ணுறோம். இன்னும் ஒரு கால் வந்து நீங்கள் நீட்டி வச்சிருக்கலாம். அப்படி முடிஞ்சால், இல்லைன்னா நீங்கள் கால் மடக்கியும் வைக்கலாம். கால் மடக்கி வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த காலை நீட்டியுமே வச்சுக்கலாம். இந்த ரெண்டு தோள் பட்டையும் வந்து நல்லா இப்படி கீழே வரணும். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இந்த பக்கம் பண்ணிடலாம். காலை வச்சுட்டு வலது கையை வச்சு இந்த காலை வந்து நல்லா கீழே தள்ளுங்க. அதாவது உங்களோட இந்த அப்பர் பாடி மட்டும் நல்லா வந்து இப்படி முறுக்கிற தன்மை ஏற்படும். இன்னொரு காலை இப்படி மடக்கிறதுனா மடக்கலாம். இந்த தோள்பட்டை கீழே இருக்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி அந்த ஆசனங்களை வந்து நம்ம எல்லாமே வந்து பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பகுதியில் வந்து நம்ம மூணு ஆசனம் பண்ணணும். இன்னும் நிறைய வந்து ஆசனங்கள் இல்லை நிறைய ஸ்ட்ரெச்சஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம அதை செய்ய செய்ய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஆகும். நீங்கள் வந்து இதில் என்ன ஒரு விஷயம் என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, ரொம்ப வேகமாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக வந்து பண்ணணும். வலி இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா பொறுமையாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா கேட்கும். அதே மாதிரி நிறைய தடவையை வந்து நீங்கள் செய்யணும். ரவுண்ட்ஸ் வந்து நிறைய நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம டென் செகண்ட்ஸ் நம்ம வச்சுருக்கோம். அதே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டென் செகண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரவுண்டையும் நீங்கள் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணலாம். ஒரு மூணு தடவை நாலு தடவை அப்படியே செஞ்சுக்கலாம். கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. பண்ண பண்ண வந்து உங்களுக்கு கரெக்டாக ஆகும். இந்த ஆசனங்களை முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா எனக்கு கத்துக்க ஆசை இருக்கு அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே இந்த செக்மெண்ட்ல நம்ம ரொம்ப ஈஸியா வந்துட்டு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இவர் எடுத்திருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது டென்சஸ் காலங்கள் அப்படிங்கிறதுல பன்னெண்டு காலங்கள் இருக்கு இல்லையா? அந்த பன்னெண்டு காலங்கள்ல குறிப்பா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், முடிஞ்ச ஒரு விஷயத்த கரெக்டா எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம், அதாவது பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறத. பர்ஃபெக்ட் அப்படிங்கும் போது என்னது, அந்த இடத்துல எடிட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ எடிட் பண்ண முடியாது, முடியும் நம்மளால, பட் ஆனா எடிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பர்ஃபெக்ஷன்ஸுங்கிறத எதிர்பார்ப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் என்ன பண்றோம், முடிஞ்ச விஷயத்த கரெக்டா சொல்லணும், அது எழுதும் போதோ இல்லை பேசும் போதோ. ஸோ அப்போ அதுதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னு எடுக்கிறோம். ஸோ எந்த கரெக்டா சொன்னாலும் நமக்கு என்ன தெரிஞ்சிருந்தா ஈஸியா பண்ணலாம், ரூல் தெரிஞ்சிருந்தா ஈஸியா பண்ணலாம். அதுக்கு ரூலை மனப்பாடம் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா மனப்பாடம் பண்ண வேண்டாம். ப்ராக்டிஸ், நீங்க ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க தாராளமா வந்துடும். அந்த ரூலை எழுதும் போதெல்லாம் சென்டென்ஸ் எழுதுங்க, சென்டென்ஸ் எழுதும் போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ரூல் மனப்பாடம் ஆயிடும். இப்போ அப்போ உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும், பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா இப்படிதான் வாக்கியம் அமைக்கணும்ன்றது தெரிஞ்சிடும். அதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம், நீங்க அடுத்தது பேராகிராஃப் ஃபார்மேஷனுக்கு தாராளமா என்டர் ஆகலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், த்ரீ அஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த அஃபர்மேஷன்ஸுமே பாசிட்டிவ், நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். ஸோ பாசிட்டிவ்ல முடிச்சிட்டேன், வந்துட்டேன், போயிட்டேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம், நெகட்டிவ்ல முடிக்கல, பண்ணல, வரல அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம். தென் இன்ட்ராகேட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் தான் தேர்ட் அஃபர்மேஷன். அதாவது கேள்விகளா, பண்ணியிருந்தால், வந்திருந்தால், செய்திருந்தால், அந்த மாதிரி அந்த மாதிரி கேள்விகளா பாசிட்டிவ்ல எப்படி சொல்லலாம். நெகட்டிவ்ல வந்து அவ கதவை அதாவது பண்ணல, செய்யல, வரல அப்படின்னா அதையும் கேள்விகளா எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்ட்ராகேட்டிவ்ல வருது. ஸோ இதெல்லாம் இருக்கும் போது நமக்கு முக்கியமா யார் வருவாங்க, ஆக்ஷன் வார்த்தைகள் வருவாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ஹோல் சென்டென்ஸ்லயே என்ன நீங்க சொல்ல வரீங்க, என்ன செய்ய நினைக்கிறீங்கன்றதை ஹைலைட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்போ ஆக்ஷன் ஃபார்ம் அப்படிங்கும் போது, ஆக்ஷன் வேர்ப் அப்படிங்கும் போது V one, V two, V three இந்த மூணு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதாவது மூணு விஷயங்களும் எப்படி தெரியும் நமக்கு, நமக்கு past, present, past, past participle மூணுத்துக்கான தனித்தனி தமிழாக்கங்கள் தெரியும் போது ஓகே இந்த சென்டென்ஸை இப்படிதான் அமைக்கணும் அப்படிங்கறது உங்களுக்கு தெரிய வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம இப்போ ஒரு நான் ஒர்க் ஃபார்ம் வச்சிருக்கேன், ஒரு ரெகுலரான ஒரு ஒர்க் ஃபார்ம் தான். ரெகுலரான ஒரு ஒர்க் ஃபார்ம் வந்து ரெகுலராக நமக்கு தேவை அப்படிங்கிறத வந்து ஒரு விஷயம், இது வேணும், இது வேணும், இது வேணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எப்படி English ல சொல்லலாம், அந்த அந்த வார்த்தைக்கான V two V three form என்ன, அதை எப்படி நம்ம சென்டென்ஸ்ல யூஸ் பண்ணலான்றதை சொல்லி தருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல குறிப்பா பார்த்துட்டு இருக்கிறது இன்ட்ராகேட்.
இன்ட்ராகேட்டிவ் பத்தி பார்க்கணும் இல்லையா? ஸோ இதுல என்னவா இருந்தாலும் யார் வேணும் நமக்கு? வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வேணும். V one, V two, V three. So அதாவது நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா, முதலே சொன்ன பேசும்போதே எனக்கு இது வேணும், அது வேணும், இது தேவை அப்படிங்கறத சொன்னேன் இல்லையா? அப்ப என்னது தேவை அப்படிங்கிறது ஒரு வார்த்தை இல்லையா? ஸோ தேவை அப்படிங்கிறது நான் என்ன சொல்றேன்? நீட் அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ நீட் அப்படிங்கிறது நமக்கு நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தான் தேவை இல்லையா? ஸோ அந்த இடத்துல we do we த்ரீல வரும்போது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா நீடட். ஸோ இதுக்குமே என்னதான் நமக்கு சொல்லுவோம் அப்படின்னா தேவை அப்படின்றது தான் சொல்லுவோம். அப்போ நீடுனாலும் நீடட்னாலும் ஒண்ணுதான், ஒரே அர்த்தங்கள் தான். தேவை, நமக்கு அந்த விஷயம் வேணும் அப்படிங்கிறது தான் நீட் அண்ட் நீடட் இல்லையா? ஸோ ஒரு தேவை இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஸோ இதை நீட் அண்ட் நீடட்னும் போது அப்ப செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்லுமே நீடே சொல்லிக்கலாமே மேம். ஏன் நீடட் சொல்றோம் அப்படின்னா நம்ம ரூலை அப்ளை பண்றோம். நம்ம செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்முக்கு பாஸ்ட் பர்ஃபெக்டோ இல்ல பாஸ்ட் டென்ஸோ இல்ல ஃபியூச்சர் டென்ஸோ ஏதோ ஒன்று நமக்கு என்ன பண்ணணும், ரூல் அப்ளை பண்ணும்போது அந்த கன்சர்ன் வேர்ப் வேர்ப் ஃபார்மை தான் நம்ம எடுத்து எழுதுற மாதிரி இருக்கும், ஒரே அர்த்தங்களா இருந்தாலும். ஸோ இப்போ இது நம்ம எப்படி சென்டென்ஸ்ல எழுதலாம்னு சொல்றேன். ஸோ நம்ம சென்டென்ஸ் எழுதுறதுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? சப்ஜெக்ட். ஸோ அதில் I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் என்ன இருக்காங்க? சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. இதுல நம்ம என்ன பண்றோம்? ரூல் அப்ளை பண்றோம். ஸோ ரூல் அப்படின்னு எடுக்கும் போது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸோட rule. So past perfect tense அப்படிங்கும் போது என்ன வரும் நமக்கு? ஆக்சிலரி வேர்ப் ஏவி அப்படிங்கிறது வரும். ஸோ பாஸ்ட் அப்படின்னும் போது என்னது அதுலேயே தெரிஞ்சிச்சு, பாஸ்ட்னா முடிஞ்சது அப்படிங்கிறது. அப்போ ரெண்டு விஷயங்கள் தான் இருக்கு, ஒன்று வந்து ப்ரெசென்ட், இன்னொன்று வந்து பாஸ்ட். அப்போ have had அப்படிங்கிறது தான். அப்போ ஹாவ்ங்கிறது எங்க போயிடும்? ப்ரெசென்ட்ல, நிகழ்காலத்துல போயிடும். இங்க நம்ம பாஸ்ட்ங்கிறதுனால நம்ம என்ன சொல்லுவோம்? ஹேட். அதாவது எதுக்குன்னா ஆக்சிலரிக்கு வந்து ஹேட் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஆக்சிலரி வேர்பை பாஸ்ட்ல எடுக்கும் போது ஹேட்னு எடுப்போம். ஃபாலோட் பை தான் நம்ம என்ன எடுக்கிறோம் இந்த இடத்துல? சப்ஜெக்ட்னு எடுக்கிறோம். ஏன் மேம் இதுல மட்டும் ஃபாலோட் பை சப்ஜெக்ட் எடுக்கிறோம்னா, சின்ஸ் it's a interrogative, கேள்விகள், எதிர்மறை கேள்விகள்ங்கிறதால என்ன பண்ணுவோம்? இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட், அதாவது சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி ஆக்சிலரி வேர்ப் வந்துடும். ஸோ இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது. ஸோ நீங்க இங்க என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அதை எடுத்து எழுதிக்கலாம். அப்போ ஹேட் you. So இதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? ஆப்வியஸாக we three இல்லையா? வி த்ரீன்னும் போது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பிபி. ஸோ பிபிங்கிறது எதை சொல்றேன்? இந்த இடத்து தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. இதை பாஸ்ட்ன்னு சொல்லுவோம், இதை ப்ரெசன்ட்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த பிபி பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் இங்கே எடுத்து எழுதுறோம். இதுல வந்து என்ன பண்றோம்? சென்டென்ஸை வந்து கம்ப்ளீட் பண்றோம். ஸோ ரூல் எழுதியாச்சு, ரூலை அப்ளையும் பண்ணியாச்சு. தென் எக்ஸாம்பிள், எக்ஸாம்பிள் வரும்போது ஹேட் எழுதியாச்சு, சப்ஜெக்ட் you எழுதியாச்சு. ஸோ ஹேட் you எழுதியாச்சு. We three வரும்போது என்ன இருக்கு அங்கே? நீடட் இல்லையா? ஸோ ஹேட் you needed அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது ஹேட் you needed, நீ இங்க யூங்கும் போது நீ அப்படிங்கிறது. ஸோ உனக்கு தேவை இருக்காங்க நம்ம எதிர்க்க எதிர்க்கிறது கேட்கும் போது உனக்குன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ ஹேட் you needed அப்படிங்கும் போது இங்க ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி இருக்கு சென்டென்ஸ். அப்போ நான் என்ன கம் கம்ப்ளீட் பண்றேன், இங்க சென்டென்ஸை ஃபுல் பண்ண நினைக்கிறேன். அப்போ had you needed her lunch bag இல்லை ஹர் பேக் அப்படின்னு கூட எழுதிக்கலாம். எனி திங் உங்களுக்கு எது வேணுமோ எழுதிக்கலாம். அப்போ நான் என்ன எழுதுறேன், had you needed her lunch பேக்னா உனக்கு அவளோட பேக் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அப்போ இங்கே யூங்கிறத நீங்க வந்து நீ தானே மேம், இங்க ஏன் உனக்குன்னு சொல்றீங்க அப்படின்னா there is a subject and object. அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சன் வரும்போது இந்த இடத்துல யூ அப்படிங்கிறது வரும், சிங்குலர் ப்ளூரல். இங்கேயும் யூ தான் வரும். ஸோ அப்போ என்ன பண்ண போறோம், இந்த இடத்துல யூ வரும்போது நீ, இங்க வரும்போது உனக்கு அப்படிங்கிறது குறிக்கும். ஸோ அதனால தான் had you needed her lunch bag, உனக்கு அவளுடைய லஞ்ச் பேக் தேவையா, நீடட் சொல்ற தேவையா, எஸ் அப்படிங்கும் போது அப்போ பாசிட்டிவ்ல எழுதும் போது you had needed her lunch bag. So இந்த இடத்துல கரெக்டாக சொல்லிடணும், அவளுக்கு அவ அதாவது உனக்கு அவளோட லஞ்ச் பேக் தேவை அப்படிங்கிறது இங்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். நெகட்டிவ் வரும்போது you hadn't, உனக்கு அப்போ என்ன தேவையில்லை, அவளுடைய லஞ்ச் பேக் தேவையில்லை அப்படிங்கிறது எங்க சொல்றோம், இந்த இடத்துல hadn't needed lunch bag. கரெக்டா? உனக்கு அவளோட லஞ்ச் பேக் தேவையா கேள்வி, உனக்கு அவளோட லஞ்ச் பேக் தேவை அப்படிங்கறத முடிச்சாச்சு. உனக்கு அவளோட லஞ்ச் பேக் தேவையில்லை முடிச்சாச்சு. அப்போ ஒரு கேள்வி ரெண்டு பதில் அதுக்கானது கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த நீட் அண்ட் நீடட் வச்சு நீங்களும் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க, செட் செட்ஸாக ஃப்ரேம் பண்ணுங்க. இன்ட்ராகேட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் ஃப்ரேம் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு இன்னும் ஃபாலோ கிடைக்கும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட மீட் பண்றேன். Thank you.
Manjal Veyil Maalai, Manjal Veyil Maalai.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா டெய்லி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவங்க செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன, என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். therinthu kolvom நிகழ்ச்சியில் இன்றைக்கும் பல தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா இந்த பத்து ரூபா காயினை வாங்கவே மாட்டாங்க. ஆனால் அப்படி வாங்கலைன்னா அது அஃபென்ஸு அப்படின்ற மாதிரி சட்டத்தெல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் பேர் இந்த பத்து ரூபா காயினை மறுபடியும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கெல்லாம் அதை வாங்க மாட்டாங்கப்பா, இங்கெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அது மறுபடியும் புழக்கத்துக்கு வந்திருக்கு. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எப்படி டாலருக்கு ஒரு சிம்பிள் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ருப்பீஸ்க்கு ஒரு சிம்பிள் இருக்கும். இதோ இப்படி இருக்கும்ல. ஆ அந்த சிம்பிளை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? அது இன்னும் முன்னாடியெல்லாம் கிடையாது, ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் டென்னில் கண்டுபிடிச்சது தான். ஆக்சுவலாக அந்த உதயகுமார் அப்படின்ற நம்மால் ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்றது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. எனிவேஸ், அவர் கண்டுபிடிச்சது தான் இப்போ எல்லா நோட்டுகள்லையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இந்தியன் கரன்சி அப்படின்னு சொல்லி நேஷனல் மார்க்கெட்லேயே இந்த ஒரு சிம்பிள் தான் இருக்கும். ரொம்ப பெருமையாக இருக்குல்ல? நீங்கள் ஏதாவது தெரியாத ஒரு காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறதுனே உங்களுக்கு புரியல, எப்படி வெளியே போகிறதுனே புரியல அப்படின்னா ஒரே ஒரு சிம்பிள் விஷயத்த சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஏதாவது ஒரு ஒயர் லைன் போகும் இல்லையா, அதை பார்த்த உடனே அதை கட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு அதை க்யூர் பண்ணுறதுக்காக யாராவது கண்டிப்பாக வருவாங்க, அதை ரெக்டிஃபை பண்ணும்போது உங்களை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் ஆனால் நிஜமாவே அப்படி ஒரு ஆபத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பிறந்தா பேசாமல் பறவையாக பிறந்துடணும்ப்பா, நினச்ச இடத்துக்கு இஷ்டப்பட்டு பறக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் நான் ஒரு படி மேலே போய் பேசாமல் ஆல்பர்ட்ரோஸாக பிறந்துடணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பறவை தான் இருக்கிறதுலையே அதிக தூரத்துக்கு ஒரே டைமில் பறந்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பத்து மாதத்துக்கு கண்டினியூஸாக அந்த ஆல்பர்ட்ரோஸ் பறவையால் பறக்க முடியுமா. இதில் குறிப்பாக அதோடைய விங்ஸ் தான் அதோடைய ஹைலைட்டு. ஏன்னா மற்ற பறவைகள்லாம் பார்த்தோம்னா அதிகமாக விங் எனர்ஜியை யூஸ் பண்ணுறதுனால பாடியில் இருக்கக்கூடிய ஸ்டாமினா எல்லாமே குறைஞ்சு போயிடும். அதை நம்ம பாணியில் சொன்னோம்னா அதனால் அதால் பறக்க முடியாது இல்லையா, எங்கேயாவது போய் ரெஸ்ட் எடுக்கும். ஆனால் இதுக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. காற்று இருக்கு இல்லையா, அதுலேயே அப்படியே அழகாக பயணம் பண்ணும். ஏன்னா இதோடைய விங்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால காற்றோடு சேர்ந்து பயணம் பண்ணும். ரொம்ப தூரத்துக்கு அதால் அதாலேயே பறக்க முடியுமா. அதன் காரணமாக தான் அதால் சாப்பிட்டுக்கிட்டே பறக்க முடியும், தூங்கிக்கிட்டே பறக்க முடியும், இப்படியே பறந்துக்கிட்டு பத்து மாதம் தொடர்ச்சி அதால் பறந்துக்கிட்டே இருக்க முடியும். உங்களுக்கு அஞ்சு விரல் இருக்குது, ஆனால் அதில் ஒரு விரல் இல்லைனாலும் நம்மளுடைய கை ஏதோ ஒன்று பெருசாக இழந்த மாதிரியே இருக்கும். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம கிரிப்பை ஹேண்டில் பண்ணுறோம். ஆனால் சரி பரவாயில்லப்பா போனால் போட்டோம் அந்த சுண்டு விரல் வேணால் ஓகே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. ஏன்னா நம்மளுடைய பிங்கி ஃபிங்கர், அதாவது சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அதுதான் நீங்கள் எதை கிரிப்பாக பிடிச்சாலும் அதில் ஃபிஃப்டி பர்சன்டான வெயிட்டை அந்த சுண்டு விரல் தான் தாங்குதான். அதனால் சுண்டு விரல் வெயிட்டை கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியம். நிறைய பேர் உயிர் போகிற சூழ்நிலை கூட வெறும் சுண்டு விரலாலாம் தப்பிச்சிருக்காங்க தெரியுமா? காட்டுக்கே ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஃபெல்லோ பேர்டு அப்படின்னா அது இந்த ஃபயர் ஹாக் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது இந்த காட்டுக்குள்ளே நெருப்பை மூட்டுறதுக்காக என்னென்னமோ பண்ணுமா. இப்போ உதாரணத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று அங்கேருந்து ஏதோ ஒரு சின்ன துண்டை தூக்கிட்டு வந்து எந்த காடு காஞ்சிருக்கோ அந்த இடத்துல போட்டுருமா. இது எதுக்குன்னா அதுலேருந்து வெளியே வரக்கூடிய மிருகங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாத்தையும் வேட்டையாடுறதுக்காக. எப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரஸ் ஃபெல்லோ போருங்க. இதனால தான் அதிகமாக காடுகள் தீப்பத்தி எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயும் என்னமோ தெரியல இதுக்கு ஃபயர் ஹாக் அப்படின்னு பேரையும் வச்சுட்டாங்க. நாம என்னெல்லாம் என்ஜாய் பண்ணமோ அதெல்லாம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இருக்குமா அப்படின்றதே டவுட்டு. சரி, இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா ஸ்ட்ரீட் லைட்ஸ் தான். என்னதான் வந்து புதுசு புதுசாக ஸ்ட்ரீட் லைட்ஸ்லாம் கொடுத்தாலும், அதாவது சோலாரில் வந்துருச்சு, எல்இடியில் வந்துருச்சு, இப்படிலாம் இருந்தாலும் அந்த பழைய எல்லோ கலர் லைட்டு தான் இப்போ ஒரு தனி ஃபீல்ன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்த நிறையா ஹார்ட்லேயும் சரி, இல்லை நிறைய நிறைய படங்கள்லையும் சரி, அந்த ஸ்ட்ரீட் லைட்டில் மையமாக நம்ம பார்த்துருப்போம். ஈவன் பாஷா கூட யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரீட் லைட் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருது. அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடுத்ததெல்லாம் கண்டிப்பாக இதை பார்க்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
இன்னைக்கு இந்த செக்மெண்ட் மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போற தகவல் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் ஒன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த அக்டோபர் ஒன்பதுல என்ன அப்படின்னா உலக அஞ்சல் தினமாக வேர்ல்டு போஸ்ட் டே, உலக அஞ்சல் தினம் இந்த அக்டோபர் ஒன்பதாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் உள்ள பேர்ன் நகரில் அஞ்சல் ஒன்றியம் அமைக்கப்பட்டதின் நினைவாக இந்த உலக அஞ்சல் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜப்பானில் உள்ள டோக்கியோவில் இந்த அஞ்சல் ஒன்றியத்திற்கான மாநாடும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த அக்டோபர் ஒன்பதாம் நாள் உலக அஞ்சல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. நாம் அனுப்பக்கூடிய கூடிய அனைத்து பொருட்களையும் திறமையுடனும் பாதுகாப்புடனும் அடுத்து நாம் யாருக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவர்களுக்கு பாதுகாப்பாக அந்த ஒப்படைக்கக்கூடிய அந்த திறமையை நினைவை போற்றும் வகையில்தான் இந்த உலக அஞ்சல் தினம் இந்த அக்டோபர் ஒன்பதாம் நாள் கொண்டாடப்படுகிறது. கிட்டத்தட்ட நாடு முழுவதும் ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட தபால் நிலையங்கள் இருக்கின்றன. அதில் கிராமங்களில் குறிப்பாக எண்பத்தி ஒன்பது சதவீதம் தபால் நிலையங்கள் இருக்கின்றன. இந்தியா முழுவதும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட அஞ்சல் ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இந்த அக்டோபர் ஒன்பதுல என்ன அப்படின்னா இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் நாள் இவர் பிறந்தார். இமானுவேல் சேகரன் என்று சொல்லும்போது ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்வுரிமைக்காக போராடியவர். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் ஏற்படக்கூடிய அநீதியை எதிர்த்து போராடியவர்தான் நம்முடைய இமானுவேல் சேகரன் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் இவர் இராணுவத்தில் வந்து பணிபுரிந்து கொண்டிருந்தாருங்க. அப்போ இவர் விடுமுறையில் வந்து ஊருக்கு வரும்போது அங்கே தென் மாவட்ட மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அந்த அநீதியை கண்டு வெகுண்டெழுந்தார். அதற்காகத்தான் அவர் தீண்டாமை ஒழிப்பு மாநாடை நடத்தினார். இரட்டை குவளை முறைக்கு எதிராக இவர் போராடினாருங்க. காமராசர் அவர்கள் இவரை சந்தித்து நீங்கள் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இவர் காங்கிரஸில் வந்து இவர் இணைந்தார். இவர் செல்லூரிலிருந்து வெங்கட்டான் குறிச்சிக்கு வந்து இவர் குடிபெயர்ந்த போது அங்கே இவர் கொல்வதற்காக முயற்சிகள் செய்யப்பட்டது. அதிலிருந்து இவர் தப்பித்தாருங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதுகுளத்தூர் இடைத்தேர்தலுக்கு பின்னர் அங்கே மிகப்பெரிய சாதி கலவரம் ஏற்படக்கூடிய சூழல் நிலவியது. அதற்காக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டது. இவர் தேவேந்திர குல வேளாளர்களினுடைய சார்பாக இவர் வந்து இமானுவேல் சேகரன் அவர்கள் கலந்து கொண்டார். அதற்கு எதிரணியாக முத்துராமலிங்க தேவர் அவர்களும் கலந்து கொண்டார் பேச்சுவார்த்தையில். இந்த பேச்சுவார்த்தைக்கு முடிந்த அடுத்த நாள் நம்முடைய இமோனவல் இமானுவேல் சேகரன் அவர்கள் கொல்லப்பட்டாருங்க. இதற்கு முழு காரணம் முத்துராமலிங்க தேவர்தான் என்று சொல்லி அப்போது அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. பின்னாளில் அவர் மீது குற்றம் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவருடைய இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவாகத்தான் இந்த அஞ்சல் தினமான இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவருக்கு நினைவு அஞ்சல் தபால் தலை வெளியிடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி அது மட்டுமல்ல, இமானுவேல் சேகரன் அவர்கள் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலும் ஈடுபட்டு தன்னுடைய அரசியல் பதிவையும் அங்கே பதிவு செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி பல்வேறு மக்களினுடைய வாழ்வுரிமைக்காக போராடிய இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த அக்டோபர் ஒன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.